பெரியம்மா மகடா.
பெரியம்மா மாதத்தான் நான் ஒண்ணும் தப்பா பேச,
டேய் ஒட்டி வராத மயிருமா. பத்தியா குலசாமி துண்ணல் எடுத்து பூசிறேன் பாரு. என்ன என்னென்ன பண்ண போறானோ. உனக்கு நான் கல்யாணத்துக்கு போடுற கொட்டகையா இருப்பேன்.
நான் அதுல மூஞ்ச கம்பா இருப்பேன். அப்படியே நீ குழிய தொன்னு தருக்கு தருக்குன்னு குத்தி ஊண்டி அப்படியே பந்தல் அப்பத்தான் மேல உடம்பு.
இது என் சொந்த ஒரிஜினல் லவ்.
உன் லவ்ல நானும் தலையும் விட மாட்டேன், கையும் விட மாட்டேன், ரெண்டுமே போகாதுன்னு தெரியும்.
உனக்கு நான் தோள்கட்டா இருப்பேன்.
நான் டோல் கட்டா இருந்தா நான் அங்கதான் கம்பியா இருப்பேன். டோல் கண்டு ஒண்ணு இருந்தா கம்பி இருந்தா தானே வண்டி நிக்கும், இல்லைன்னா தர் டச் பண்ண மாட்டேன்.
நீ சமைக்கிற அடுப்பா இருப்பேன்.
அதுக்குள்ள இருக்கிற விறகா இருப்பேன். டங்கும் ம் டங்கும் ம் டங்கும்.
இவன் என்ன சொன்னாலும் பேசுறேன், இப்ப மாட்டிக்கிடுவேன். உன் உசுரை காப்பாத்துற உடம்பா நான் இருப்பேன்.
அந்த உடம்பு ஊற வெறும் மசுரா இருப்பேன் நான். ம் ம் மசுறு இல்லை என்றால் அந்த உடம்புக்கு அழகே கிடையாது. மண்டையிலே மசுறு இருக்க வேண்டும்.
அவன் மசுரா இருந்தா நான் போற கிரிமா தடவி விடுவேன்.
நீ கிரிமா தடவுனாலும் எங்கிட்டாவது ஒட்டிக்கிருவேன்,
நான் பிளேடை வச்சு சுரண்டுவேன்.
அழுக்கா இருந்துக்கிருவேன்.
முதலிரவு எல்லாருக்கும் மாதிரி வீட்டுல நடத்த மாட்டேன்.
ஆஹா, நீங்க சுடுகாடுல போய் நடத்துங்க, அங்கதான் ஒருத்தர் வரமாட்டாங்க. இங்க இருந்த கிழமை கிழவி எல்லாம் டப்பு டப்புன்னு சத்தம் போடுவாங்க, உங்க இது வேலை கட்டு போயிடுவா. அங்க சுடுகாடு போயிட்டு நீங்க ஆடு வெட்டிய வெட்டிய சாம்பலாளி கூட பூத்தி விட்டு தெரியலாம்.
நான் உன் ஜாக்கெட்டா இருப்பேன்.
அதுல பட்டனா இருப்பேன். பட்டன் என்ன அப்புறம் என்ன நான் என்ன என்ன அப்புறம் பூரா ஓதில படம் பாட்டு போடுவா.
நான் எங்க மொத்தம் கொடுக்க
ஏ குண்டில இருந்து ஆரம்பிச்சுவா, ஏ தொண்டில இருந்து ஆரம்பிச்சாடா. தொண்டி தானே கடற்கரை, தொண்டி கடற்கரை இருந்தா அப்படியே மகாலிவர் மலைக்கு வந்துடுவேன். தொண்டி க
இவன் ஆரம்பத்துல தொண்டின்னு சொன்னானா என் காதுல வேற மாதிரி கிடைச்சாடா.
ஏ தொண்டின்னு தான் சொன்னேன், சொல்லுங்க தலைவா.
தொண்டிதானா?
தொண்டி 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 சொல்லவே மாட்டாங்க.
சரி, என் அண்ணன் தம்பி போய் சொல்ல மாட்டிய.
தொண்டி அப்புறம் என்ன நானே தொண்டி.
உனக்கு அப்புறம் கிடைச்சு பொத்து மயிறு மாதிரி நீ சொர்ண கட்ட முட்டை
ஏ அங்க அந்த தொண்டி நாம அப்புறம் நான் குண்டின்னு சொன்னேன்.
உதுத்து விட்டு நின்றுட்டாளா இருத்தா ஆத்தா. முதல்வருக்கு வந்துட்டு நான் உடனே போயிடுவேன்.
உடனே நீ போயிரு, மத்ததை நான் பாத்துக்கிறேன்.
எப்பா அந்த மொய் நோட்டை சரி பண்ண போவேன்ப்பா, நீ பேசாம இருப்பா.
சரிப்பா.
உனக்கு எந்த கட்டில்ரா பிடிக்கும்?
அவங்களுக்கு கட்டெல்லாம் முடிக்காது, கீழே கட்டாந்திரையில பாய வச்சுக்க. இரும்பு கட்டலா இருந்தா டப்பு டப்புன்னு சத்தாங்க, கயிறா இருந்தா துவல் கொடுக்க.
இது எப்படி உங்களுக்கு தெரியும்?
அவங்க கூட நான் தான் மூணு நாளா ஜெயில இல்ல கட்டணம் வேணுமான்னு கேட்டேன்னு சொன்னேன்.
ஒரு பிள்ளையோட நம்ம சிவகங்கை டவுனுக்குள்ள வாடகை வீட்டில் தங்கிடுவோம்.
ஆமாப்பா, பொழந்து தள்ளிட்டா ஒரு பிள்ளை போயிட்டா. இன்னும் ஒண்ணுமே குழியா ஒண்ணுமே அதுக்குள்ள கொட்டை ஓட போயிட்டாங்க. ஒரு அர்த்தம் இல்லையா? என்ன அஞ்சிட்டா ஒரு பிள்ளையோட போயிட்ட. இந்த வருஷம் கிருஷ்ண ஜெயந்திக்கு குழி ஓட்டு, அடுத்த வருஷம் கிருஷ்ண ஜெயந்திக்கு நீ பிள்ளை ஆறாரோ ஆறிரோ கண்ணே நீ உறங்கு காணகத்து மை கொடுங்குன்னு பாட்டு.
அண்ணி இருக்கும்போது எந்த வீட்லையும் தம்பி வந்து தப்பு பண்ணக்கூடாது.
ஆமா
அண்ணே அண்ணியை ஏத்துக்கங்க.
ஐயா, அது எங்க பெரியம்மா மகையா.
இப்ப நீங்க தான் ஏற்கனவே குழி தோண்டி கொட்டை ஓட்டான் பாயில படுத்த முட்டை. ஏ உச்சுக்காரி முட்டை. ஏய் புறா புடி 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 புடி.
ஐயா நம்ம அதான் இந்த வண்டியை வச்சு நம்மளால ஓட்ட முடியாது. ஏய் நம்ம போற ஏஜி கார்லயே போய் பழக்கப்பட்டு போயிட்டேன். ஐயா ஐயா ஏஜி கார்லயே போய் பழக்கப்பட்டு போயிட்டேன்.
தகச்சி மச்சான விடாத.
ஐயா
ஆனா ரெண்டு பேத்துக்கு தானே ஜோடி பொறுத்தா அல்லது ரெண்டு பேத்துக்கு ஒரே எத்து பட்டு ஒரே நிறம்.
நான் என்னதான் ஆளு என்ன இருந்தாலும் நான் போற ஏசி கார்லயே போனவேன். இப்படியே லோக்கல் வண்டியில போய் நான் டாடா ஏசில ஓட்டி பழக்கம் இல்லப்பா.
அடே நான் நான் குடும்பத்துக்கு உழைச்சு போறேன், நீ வீட்டுல பாத்துக்க.
ஐயா தலைவா, என்னால டீசல் போட முடியாதியா? டீசல் போட வண்டி ஓ வண்டியா இருக்கட்டும், அப்ப எப்ப ஏறி சவாரி செய்யறேன்யா.
தீவு நான் கட்டிக்கிறேன்டா.
ஐயா நீ டிவி கட்டு, அந்த வண்டியை என்னால உருட்ட முடியாதியா, உருட்ட முடியாது.
ஏன்?
எனக்கு எங்கிட்டு ஸ்டேரிங்க பிடிக்கணும் எங்கிட்டு கியர் போடணும்னே தெரியாதியா. உன் கால
I love you.
நீ வச்சுக்கையா. ஐயா வீடு உன் வீடா இருக்கணும், குடி நான் இருக்கணும்.
அப்ப நம்ம வீட்டை சுத்தி வெறும் எருத்து கம்பி எறும்பு சாப்பிசும் போட்டு விடுவேன்.
கரண்ட் ஆஃப் பண்ணுவேன், டோட்டல் ஆஃப் பண்ணுவேன்.
எறும்பு சாப்பிசு போட்ட முட்டை சுண்டி விழுந்துருவேன்.
கரண்ட் ஆஃப் தவிக்கிட்டு வந்துட மாட்டேனா?
அவன் வந்தா நீங்க என்ன செய்வீங்க?
அவங்க பழம்
வசனம் மறந்து போச்சுன்னா எப்படி தெரியுமா காதல்? காதல் செவ்வரளி தோட்டத்தில உன்னை நினைச்சு செந்து கட்டம் பாடுதையா இந்த மனசு.
செவ்வரளி தோட்
ஏண்டா அஜால ஜாமனுக்கு வறுத்து போட்டதுன்னா நீங்க அரைக்கிறீங்களே மிஷினை போட்டு. ஏய் உதுத்த சக்காத்தி மலை, நான் தான் உன் லவ்வரு உன் புருஷன். வளகாப்பு வராத ஒண்ணுதான் மிச்சம். இந்த சுத்துறேன்னா அடுத்து வந்து கிழிச்சு அடிச்சுட்டு போயிடுவேன். கெட்ட லோக்கர் பையன். உன்னை நான் பத்தினியோட இருபத்தி மூணு தினியை சேர்த்துக்கிறேன். எனக்கு துரோகம் பண்ணேன்னா உன் கங்கு ஒத்தரான் சாம்பிராணியை போட்டுருவேன். இந்த அகத்தி அகத்தி வர்றேன்னா ஊத்துக்கிட்டு திரிறேன்.
சாம்பிராணியில புகை வருமாண்ணே.
ஏன் வாயை வச்சு பாரு, மூக்க வச்சு பாரு.
தம்பி தம்பி இங்க வாங்க, உங்க சந்தேகம் வந்துச்சு எனக்கு.
என்ன புகை வருமா வராதா?
ரெண்டு பேத்துக்கு ஒரே கோண பார்வை. இங்க வா வாடா.
என்னையவா சந்தேகப்படுறீங்க ஐயா? இப்பயே மழை வந்துருமியா?
பத்திரம்டா.
பதினொன்னு தின்னுவேன்.
செவ்வரளி தோட்டத்தில ஒண்ணு நினைச்சு செந்த கட்டம் பாடுதையா இந்த மனசு. அக்கம் பக்கம் யாரும் இல்ல, ஆளுங்க அரவம் இல்ல, சுத்தி முத்தி பார்க்கையிலே துடிப்போ அடங்குதில்லை. செவ்வரளி தோட்டத்தில் ஒண்ணு நினைச்சு செந்த கட்டம் பாடுதையா ராதா மனசு. என்ன போடுற தீபாவளிக்கு என்ன தேய்ச்சி குளிக்கிற மாதிரி நிக்கிறிய
ஹலோ, எங்கள் அண்ணன் எம்கேஆர் இறைவா அவர்களுக்காக ஓரிரு வரிகள். அண்ணே, நான் பிறந்து வளர்ந்ததெல்லாம் இந்த சிவகங்கை மண்ணுதான். எங்க அப்பா ஊர் தான் மதுரை. மதுரை மாவட்டம் கள்ளிக்குடி தாலுகா வில்லூர் கிராமம். நான் பிறந்து வளர்ந்ததெல்லாம் இந்த சிவகங்கை மண்ணு, இந்திரா நகர் நாமவளம் எங்க ஆத்தா வீடு. அண்ணே, உண்மையிலே இந்த மனுஷன் வந்து நல்ல மனுஷன். இந்த தொழிலை சம்பாதிச்சு போய் எத்தனையோ இரு ஏழைகளை ஆதரவற்ற குழந்தைகளை காப்பாத்துறாரு. இந்த மனுஷனை வந்து நான் என்னைக்குமே மறக்க மாட்டேன். அண்ணே, நான் வந்து ஒரு ஓட்டுநர் தொழில் பண்றேன். சொந்தமா காலேஜ் முடிச்சிருக்கேன். எல்லாம் முடிச்சு எந்த புளுத்திட்டியும் வண்டிக்கு எவன்டையும் போய் கைகட்டி வேலை பார்க்க கூடாதுன்னு சொந்தமா வண்டி ஓட்டு பழைக்கிறேன். நான் வண்டி ஓட்டு பழைக்கிறதுக்கு இந்த ஆளு இந்த ஆளுதான் நைட் நேரம் பொழுதுபோக்கு. இவங்க ரெண்டு பேர் இல்லாட்டி நம்மளால வண்டி ஓட்ட முடியாது. வண்டி ஓட்டுறப்ப இவங்க வீடியோ பார்த்துட்டு சந்தோஷமா வண்டி ஓட்டும்போது தூக்கமும் வராது, ஒன்றும் வராது. எங்க தூக்கத்தை கலைச்சா எங்க எம்கேஆர் ராதாகிருஷ்ணனுக்கும், இந்த மருதமணியனுக்கும், ஹார்மோனியப்பட்டி அண்ணன் மணியனுக்கும், இசைக்கலைஞர்களுக்கும், எம்கே ராதா செல்வி அண்ணா அக்காவுக்கும், இந்த அக்காவுக்கும் எல்லா பேருக்குமே நன்றி.
தம்பி? ரொம்ப ஏனே என்னடா ஏன் பொண்டாட்டி இன்ச்சில சேர்த்து சொல்றேன் ஏன் இன்ச்சில?
ஆனா இன்னும் ஏன் வண்டி தொழில டிரான்ஸ்போர்ட் தொழில ஒரு மணி நேரத்துக்கு ஐம்பது ரூபா சம்பளம், நாலு மணி நேரம் சம்பளம் இருநூறு ரூபா. என்னால முடிஞ்ச காசை எங்க அண்ணன் ராதாகிருஷ்ணன் கொடுக்குறேன், அவர் கொடுக்கட்டும்.
தம்பி ரொம்ப நன்றி தம்பி.
அண்ணே, நான் பிரச்சனை ஒண்ணு இல்லை, எங்க அண்ணனை பத்தி புகழ்ந்து பேச வந்திருக்கேன்.
போதும் போதும், புகழ்ந்தெல்லாம் போதும்.
என்னால முடிஞ்ச அளவுக்கு
என்னை கட்டி பிடிச்சிக்கிறியா? அதே அதையும் கட்டி பிடிச்சி போ.
அண்ணா, இது என் வாழ்க்கையோட லட்சியம் பண்ணி அவனை கட்டி பிடிச்சானே சந்தோஷம்.
போப்பா, அவனை ஒரு கட்டுப்பிடி.
நீ நல்லா இருக்கணும்னே அண்ணே, நீ நல்லா இருக்கணும். கட்டி பிடிச்சி
மாடு புடி மாடு, அதை விடாத கொடுத்துட்டு வாங்கிக்க.
உங்களால அவ்வளவு சம்பாதிச்ச நீ ஊருக்கு வாயா. அண்ணே இன்னொரு விஷயம் அண்ணே, இந்த ஆளு காசெல்லாம் பார்க்க மாட்டாரு. இவரை காட்டுல எங்க ஊரு பக்கத்து இருக்காரு அமாத்தினியா பத்தாயிரம் ரூபா கூட தரோன்னு சொன்னான். நாராயணன் என்ன சொன்னார்னா, தம்பி பேர் முக்கியம், காசு முக்கியம் கிடையாது, பேர் தான் முக்கியம். நீங்க காசு விடுவா எங்க அண்ணன் வைவாரு, காசு தான் முக்கியம்னா நாங்க எப்பயும் எவ்வளவோ வியாபாரம் பார்த்துருப்போம், பேர் தான் முக்கியம்ன்றக்காண்டி இவர் எங்க ஊருக்கு வர மாட்டேன்றாரு. அதனால இந்த ஆள் நல்ல மனுஷனே, வர பாட்டு வர
ஏய் இரநூறுவா கொடுத்துருவாங்க.
போதும் போதும் தம்பி, அண்ணே கொடுத்து விட்டேனே, அண்ணே அண்ணே கொடுத்து விட்டேன், நல்லா இருப்பா, அவனை போக சொல்லுனே.
சொல்லக்கூடிய.
உண்மையிலே தம்பி சொன்னாரு, அன்னை மருதமணி என்னையும் எங்க நாடக குழுவை பார்த்துட்டேன் வண்டி ஓட்டுறேன்னு சொன்னாரு. எங்க ரெண்டு பேர்த்தையும் பார்த்து வண்டி ஓட்டுறேன், இதை பார்த்துட்டேன்னா வண்டியை விற்கிற மாதிரி இருக்கு.
அது சொன்னா அது
இங்க வா, அவன் மனசுல உள்ள ஆதங்கத்தை சொன்னேன். நன்றி. கே ராக்கப்பன் அல்லூர் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் சார்பாக எம் கே ஆருக்காக இருநூத்தி ஒன்று. நன்றி. கொட்டுகிற அருவியிலே குளிக்கிற குருவிகளே பட்டுடம்பு நனையிலே பசிக்குது மனசினிலே. கொட்டுகிற அருவியிலே குளிக்கிற குருவிகளே பட்டுடம்பு நனையிலே பசிக்குது மனசினிலே பொன்னுடம்ப பார்க்கையிலே போதையும் தீரதில்லை.
அண்ணே அன் அன்
இந்த ஓரின சேர்க்கையில ஈடு வர்றாங்க. வெக்கமது உங்களுக்கு இல்லை, வெக்கமறந்தா பொம்பளை இல்லை. ஆசையே சொல்ல நினைச்சு சொல்லாமத்தான் விட்டேனே. செவ்வரளி தோட்டத்தில ஒண்ணு நினைச்சு சேர்ந்துக்கிட்டோம் பாடுதையா ராதா மனசு. ஒண்ணுக்கொண்ணு உறவு இருந்தா நெஞ்சுக்கு ஒரு சுகம் இருக்கும், சொந்தத்திலும் பலம் இருந்தா சொர்க்கத்தில இடம் இருக்கும். ஒண்ணுக்கொண்ணு உறவு இருந்தா நெஞ்சுக்கு ஒரு சுகம் இருக்கும், சொந்தத்திலும் பலம் இருந்தா சொர்க்கத்தில இடம் இருக்கும். உன்னை விட யாரும் இல்லை, உத்தரவு தேவையில்லை. என்னையா என்னமோ சொல்ல நினைச்சேன், என்ன கண்டதும் சொல்ல மறந்தேன். என்ன என்ன எண்ணம் இருந்தும் எல்லாத்திலும் நீதான் நீ. வரளி தோட்ட
தோட்டத்திலே உன்னை நினைச்சேன்.
செந்துக்கட்டும் பாடுதையா இந்த மனசு. அக்கம் பக்கம் யாரும் இல்லை, ஆளுங்க அரவும் இல்லை, சுத்தி.